நார்த் சைடெல்லாம் வந்து எதிர்ப்பு இருக்குது bjpக்கு.
இப்போ எகைன் அப்படின்னா அப்போ நான் ஏன் ஆரம்பத்தில் சொன்னேன் மோடி வருவாருன்ட்டு? எல்லாம் ப்ரீ பிளான்டு, அது ஒன்றும் பண்ண முடியாது. கிடையாது. அறிவார்ந்தவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாயங்காலம் 4 மணி வரலையும் பார்த்தீங்கன்னா 36% 46% தான் இருக்கும். திடீர்னு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 76% பண்ணிக்கும். எப்படி வந்தது? எல்லாம் கள்ள ஓட்டு. ஆனால் இப்போ ஏற்கனவே போன 39 பேர் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி தான் போவாங்க, திருப்பி வருவாங்க. கலைஞர் பீரியடில் எப்படி இருந்தது அதே சேம் தான். யூஸ் இல்லை, அவங்க வின் பண்ணாலும் யூஸ் இல்லை.
மோடி தான்.
சொல்லவே வேண்டாம், எழுதி கொடுத்த மாதிரி சாஸ்திரம் கொடுத்த மாதிரி மோடி தான் வருவார். அங்கே ஒன்று உழுது, அதெல்லாம் அதுதாங்க. ரெண்டாவது சார், ஒரே கட்டமாக என்னைக்கு இந்தியா ஃபுல்லாக தேர்தல் நடக்குதோ அன்றைக்கி தான் ஒழுங்காக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தேதி, ஆந்திராவில் ஒரு தேதி, கர்நாடகாவில் ஒரு தேதி, அங்கே ஒரு தேதி, இங்கே ஒரு தேதின்னும் போது இது 30 நாள் கழிச்சு 1.25 மாதம் கழிச்சு தான் என்ன போகிறாங்க. இல்லை நடுவில் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார், அதை ஒன்றும் சொல்ல முடியாது.
எல்லாருக்கும் கூட்டம் வருது. எடப்பாடி கூட்டம் இல்லையா? எல்லாம் யாருக்கு கூட்டம் வரல? எல்லாருக்கும் தான் கூட்டம். கூட்டத்தை வச்சுக்கோங்க, கூட்டத்தை அவங்க கூட்டிட்டு வராங்க.
பிரதமரா யார் வருவா?
அடுத்த பிரதமர் வந்து மோடி தான்.
எதனால மோடி வருவாருன்னு சொல்றீங்க?
மோடி பிரச்சாரத்தை பார்த்தா, கூட்டத்தை பார்த்தா, அவர் சொல்கிற இதெல்லாம் பார்த்தா மோடி வருவார். வாக்குறுதி வாக்குறுதி
அப்ப ஸ்டாலினுக்கும் தானே கூட்டம் வருது.
எல்லாருக்கும் கூட்டம் வருது. எடப்பாடி கூட்டம் இல்லையா? எல்லாம் யாருக்கு கூட்டம் வரல? எல்லாருக்கும் தான் கூட்டம். கூட்டத்தை வச்சுக்கோங்க, கூட்டத்தை அவங்க கூட்டிட்டு வராங்க.
அப்ப விலைவாசி தினமும் ஏறிட்டே இருக்கு, பரவாயில்லையா?
அது மோடி வந்தால் விலைவாசி ஏறுறதுன்னு இனிமேலாவது குறிப்பாருங்கிற குறைப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
அப்படிங்களா? சரி.
ஆமாம்.
உதயநிதியோட செயல்பாடு எப்படி இருக்கு உங்களுக்கு?
யாரு?
உதயநிதி
உதயநிதி நல்லா ஆக்டிவாக இருக்காப்புல, ஒரு நல்ல டைப்பு.
ஆக்டிவா?
அப்போ பிற்காலத்தில் ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் நல்லது பண்ணுவாருங்கிற ஒரு எண்ணம் மனசில் பதிச்சுட்டு வராரு.
ஓகே. உங்க தொகுதியில யார் நிக்கிறா?
பாலு, டிஆர் பாலு.
டிஆர் பாலு, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிங்களா?
ஆமாம்.
Okay okay. எப்படி இந்த வருஷம் நல்லா பண்ணியிருக்காருங்களா இந்த பீரியட் ஆஃப் டைம்?
ஓகே. யார்? ஸ்டாலினா?
டிஆர் பாலு.
டிஆர் பாலுவா?
உங்க தொகுதி எம்பி.
எங்கள் தொகுதியை பொறுத்தவரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது எங்கள் வார்டை பொறுத்தவரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தொகுதியை பற்றிலாம் தெரியாது எங்களுக்கு.
ஓகே.
வந்து 149, 149 எங்கள் வார்டு. எங்கள் வார்டை பொறுத்தவரைக்கும் எங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு.
தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரதமர் வருவாங்களா அடுத்து? ஏன்னா இது வரைக்கும் எந்த பிரதமரும் வந்ததில்லை.
பிரதமரா? பெண்ணா ஆணா? சரி, எங்கே வருவாங்களா?
இனி வருவாங்களா பிரதமர் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிரதமர்?
தமிழ்நாட்டில் பிரதமரா? அதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் சான்ஸ் ரொம்ப கம்மி.
இப்போ ஏன்னா ஸ்டாலின் இருக்காரு, ஏன்னா அடுத்த பிரதமர் துணை பிரதமர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்களா?
ஆமாம்.
ஓகே. சீமானை பற்றி உங்கள் கருத்து?
ஸ்ரீமான ஒரு கட்சியை வளர்த்து ஆதரிச்சுட்டு அதுக்கு மோடியை எதிர்த்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் வருவாரா என்னங்கிறது அதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. சீமானை பற்றி அவ்வளோவா அதிகமாக தெரியாது.
ஓகே.
டக்குனு முடிச்சுங்க, நேரம் ஆச்சு எனக்கு, நான் கிளம்பிட்டு இருக்கேன் வீட்டுக்கு.
நன்றி மட்டும் சொல்லுங்க.
சரி, ஓகே, நன்றி. ஓகே.
சொல்லவே வேண்டாம், எழுதி கொடுத்த மாதிரி சாஸ்திரம் கொடுத்த மாதிரி மோடி தான் வருவார். bjp தான் குறைஞ்சபட்சம் 300லேருந்து 330 சீட்டு சாலிடாக வருவாங்க. ஏன்னா எதிர்கட்சின்ற congressன்றதுக்கு ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்குது, ஐயோ பரிதாபமாக இருக்குது. ஒரு காலத்தில் congress எப்படி இருந்தது, இன்றைக்கி அந்த congress அது பாதாளத்தில் போயிடுச்சு. அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் எதிர்கட்சின்றது யாருமே கிடையாது. ரெண்டாவது இவனுடைய டாமினேஷன் ஜாஸ்தி மோடியோடது. அதனால் ஒத்து வரலன்னா உடனே வழக்கு போடுறது.
தமிழ்நாட்டில் எப்படி வரும்? தமிழ்நாட்டில் வருமா?
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக டிஎம்கே 20லேருந்து 25 சீட்டு சாலிடாக வருவாங்க. ஆமாங்க,
டிஎம்கே வந்தால் congress உக்கு தான் சாதகமே தவிர bjp சாதகம்.
அது சரி. ஆனால் இப்போ ஏற்கனவே போன 39 பேர் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி தான் போவாங்க, திருப்பி வருவாங்க. கலைஞர் பீரியடில் எப்படி இருந்தது அதே சேம் தான். யூஸ் இல்லை. அவங்க வின் பண்ணாலும் யூஸ் இல்லை, வின் பண்ணாட்டாலும் யூஸ் இல்லை, அவ்வளோதான்.
மோடி எந்த வகையில் இப்போ இது வரைக்கும் என்ன அவர் நாட்டுக்கு ரொம்ப நல்லா அவருடைய பணிகளை கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுவரையிலும் என்ன செஞ்சார்? ஒன்றும் செய்யலை. அவர் என்ன செஞ்சார்? ஒன்றும் செய்யலை. டிமானிட்டைசேஷன் பண்ணார், மக்களை எப்படிலாம் குழப்பணுமோ குழப்பினார். அது என்ன லெவலில் இருக்கோ அதே லெவலில் தான் இருக்கும். அது ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் செய்ய போகிறதில்ல.
அப்புறம் அவர் எப்படி வருவாருன்றீங்க?
ஏன்னா எல்லாம் ஓட்டு தான். இவிஎம் மிஷினில் முன்னாடிலாம் வந்து நான்லாம் சின்ன வயசில் 18 வயசுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு போடும்போது எங்களுக்கு ஒரு பேப்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த பேப்பரில் வந்து நாங்கள் தட்டினோம். அந்த பேப்பரில் எழுதினது சீல் போட்டு பண்ணது அதெல்லாம் ஒரிஜினலாக இருந்தது. இப்போ நீங்கள் எதை தட்டினாலும் உங்களுக்கு எம்பளம் ஒன்று காமிக்கும், அங்கே ஒன்று விழுது. அது அதெல்லாம் அதுதாங்க.
மிஷின்லாம் நிறைய மிஷின் வாங்கி வச்சுக்கிறாராமா மோடி?
ரெண்டாவது சார், ஒரே கட்டமாக என்னைக்கு இந்தியா ஃபுல்லாக தேர்தல் நடக்குதோ அன்றைக்கி தான் ஒழுங்காக இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தேதி, ஆந்திராவில் ஒரு தேதி, கர்நாடகாவில் ஒரு தேதி, அங்கே ஒரு தேதி, இங்கே ஒரு தேதின்னும் போது இது 30 நாள் கழிச்சு 1.25 மாதம் கழிச்சு தான் என்ன போகிறாங்க. இல்லை நடுவில் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார். அதை ஒன்றும் சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சி, இவங்க வந்தால் அவங்கள சொல்கிறது, அவங்க வந்தால் இதை சொல்கிறது, ரெண்டு பேர் வந்தாலும் அப்படி தான் நடக்கும்.
மோடி வர்றதுனால தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்திக்காரங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த மாதிரி கடைங்க நிறைய வந்து
ஆமாங்க. ஆனால் உண்மையை சொல்லுங்க, இந்திக்காரங்களை நான் ரொம்ப பாராட்டுவேன். ஏன்னா ஒன்றும் இல்லை, இந்த மெட்ரோ ட்ரெயின் நடக்குது, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குது. அதுவும் சென்னையில் எல்லா இடத்துலையும் நடக்குது. அவங்கள பார்த்தீங்கன்னா வெறும் 3 வேளை சோறு, ஒரு 500 ரூபாயோ 300 ரூபா கொடுத்தா போதும், மாக்கு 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 உழைக்கிறான். பாவமாக இருக்குது.
அடுத்த ஜெனரேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்திக்காரங்க தான் அதிகமாக இருப்பாங்கன்றீங்க.
அதே நம்மால் உழைப்பானா? கண்டிப்பாக. இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் பாரிஸில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க, அப்படியே மவுண்ட் ரோடு வந்துட்டாங்க, எல்ஐசி வந்துட்டாங்க, இப்போ அப்படியே வந்து விருகம்பாக்கம் வரலையும் வந்துட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டாங்க. அது மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன்ஸ், இந்த சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் குன்றத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்ரீலங்கன்ஸ் ஏரியா கவர் பண்ணிட்டு வராங்க, மாங்காடு ஃபுல்லாக. அதனால் ஒவ்வொரு இதுவும் வந்துட்டு தான் இருக்குது. ஆக மொத்தம் நம்மளுடைய இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான்
தமிழர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்காம ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க.
அதெல்லாம் சார். நான் நம்ம எப்போ இந்த சினிமாக்காரனை ஒழிக்கிறோமோ, சினிமா பின்னாடி பேனர் போட்டுட்டு அவனுக்கு பாலை ஊற்றிட்டு தேன் அபிஷேகம் பண்ணுறோம் நிறுத்துறோமோ, அன்றைக்கி தான் நம்ம உருப்பிடுவோம்.
ஐன்ஸ்டீன் வராங்க.
அது வரலையும் பீகார்காரன் வந்து இங்கே வேலை செய்வான், ராஜஸ்தான்காரன் வந்து வேலை செய்வான், எல்லாருமே வேலை செய்வான்.
விஜய் அரசியலுக்கு வரதா சொல்லியிருக்காரு.
2026ல்.
ஆ, இவ்வளோ கட்சி இவ்வளோ பேர் ஓப்பன் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணாங்க?
இப்போ 2023 எலெக்ஷனில் இது பண்ண
அவரால் என்ன பண்ண முடியும்? சும்மா ஒரு பேர், அவ்வளோதான். அதெல்லாம் வர முடியாது, ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது,
சரி, ஸ்டாலின் வந்து எப்படி பிரதமர் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே
ஏன்னா ஆட்சி அலங்கோலமாக இருக்குது, எவ்வளோ பிரச்சனையில் இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு சாதாரண மழை வந்ததுக்கே எவ்வளோ பிரச்சனை நடந்தது.
இல்லை. விஜய் வந்து முதலமைச்சராகி பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே கிடையாது சார், அவ்வளோ சும்மா சார்.
வாய்ப்பே கிடையாது. முதலமைச்சர் ஆவாரா விஜய்?
இப்படி தான் சரத்குமார் சொன்னாங்க, என்ன ஆச்சு? என்னை கொண்டு போய் அடமானம் வச்சார் கட்சியை. அந்த மாதிரி கதை தான். சும்மா ஒரு பேருக்கு தான் வந்து ஒரு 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 கூட்டம் போட்டால் ஒரு 50 பேர் 100 பேர் வந்தால் அவன் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறான். உடனே ஒரு கட்சி ஆரம்பிச்சிடறான், ஒரு லெட்டர் பேட் கம்பெனி வச்சிடறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனியோட போய் சேர்றான். இப்படி தான் நடக்குது. உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி தேமுதிக விஜயகாந்தோட கட்சி. பட் அவரை நான் பாராட்டுவேன், விஜயகாந்த சாரை நான் பாராட்டுவேன். ஏன்னா அவர் தனித்து நின்னார், நல்லா செஞ்சார்.
சீமான் பற்றி உங்கள் கருத்து?
அவர் நல்லவர் தான், பேசுகிறாரு, நல்லா செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன்றாரு. ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமோன்னு ஒரு தோணும், எண்ணம் தோணுது. ஆனால் ஒரு ரிஸ்க்கு தான் அது. ஏன்னா அவர் வந்து ஈழத்தமிழருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அது
தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் வாரிசு இருக்காங்க.
ஆமாங்க,
இப்போ வந்து விஜயகாந்த் சார் இல்லை, அவங்க பையன் எலெக்ஷனில் நிற்கிறாரு, ஜெயிப்பாருன்றீங்க.
ஆமாம், சூப்பராக வருவான், அருமையாக வருவான். கண்டிப்பாக அவனுடைய தொகுதி நல்ல வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அப்பா அந்த அளவுக்கு பேஸ்மெண்ட் பண்ணியிருக்கார். ஒவ்வொரு பையனுக்கும் ஒரு ஒரு அப்பா எப்படி பேஸ்மெண்ட் பண்ணுறாரோ அதை மாதிரி விஜயகாந்த் சார் வந்து அவங்க பையனுக்கு நல்ல பேஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. பேர் கேப்டன்ற ஒரு பேரே ஒன்று இருக்குங்க, அது போதுங்க. அது என்னைக்கா நீங்கள் வேணால் எழுதி வச்சிங்க, செப்டம்பர் அக்டோபரில் கேப்டன் கட்சி பெரிய லெவலில் வரும். தேமுதிகன்றது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகும், என்னுடைய கணிப்பு
எடப்பாடி பற்றி உங்கள் கருத்து?
சார். அவர் நல்லா செஞ்சிருக்கலாம், நல்லா செஞ்சுட்டு வந்திருந்தா திருப்பியும் அவர் வந்து ஆட்சியில் வந்திருக்கலாம். தேவையில்லாமல் கொண்டு போய் திமுக கொண்டு போய் கொடுத்துட்டு இன்றைக்கி குய்யோ முய்யோன்றாரு, எதிர்கட்சி தலைவர்ன்றாரு. ஆனால் எதிர்கட்சி இப்போ மழை பெஞ்சது, ஒரு இடத்துல கூட எட்டி பார்க்கல. சில சமூக போராளிகள் வந்து வேலை செஞ்சாங்க. எவ்வளோ பேர் சின்ன சின்ன உங்களை மாதிரி இருக்கிற கேமராமேன்லாம் போய் வேலை செஞ்சாங்க. ஆனால் ஏடிஎம்கே எங்கேயும் வேலையை செய்யலை, அது மாதிரி திமுகவும் எங்கேயும் வேலை செய்யலை. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வெள்ளம் வடிஞ்சு முடிச்சப்புறம் இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோன்றாங்க. இதெல்லாம் அதான் சார், இவங்க வந்தால் அவங்க பேரில் சொல்கிறது, அவங்க வந்தால் இவங்க பேரில் சொல்கிறது. 98% வேலை முடிஞ்சிட்டோன்னு சொன்னால் கட்சியில் பார்த்தா 40% கூட வேலை நடக்கலை, அப்புறம் ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் அரசியலில் சகஜம் தான் சார், ஒன்றும் இதில் சொல்ல முடியாது.
உதயநிதியோட செயல்பாடு எப்படி நினைக்கிறீங்க? அவர் பல பேர்
படுமட்டம் சார், படுமட்டம். அது இன்னும் அந்த செங்கல் மேலே அவர் மேலே கேஸ் போடணும். நான் வந்து வக்கீலாக இருந்தால் கண்டிப்பாக கேஸ் போடுவேன். ஏன்னா ஒரு அவரே சொல்கிறாரு, நான் மதுரை எய்ம்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன், அப்போ திருட்டுக்கு சமானம், திருட்டுக்கு சமானம்.
அது அவங்கள பற்றி விமர்சனம் செய்யறதுக்கு தானே அது கொண்டு வராரு.
அப்படி இல்லை சார், அது நீ என்ன சொல்லணும், இந்த செங்கலை காமிச்சு என்ன சொல்லணும் சார், இந்த செங்கல் மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லணும். இப்போ நீங்களும் நானும் கொண்டு போய் செங்கல் எடுத்துகிட்டு வந்தால் இந்நேரம் மூணாவது மனுஷன் ஒருத்தன் கேஸ் போட்டு என்னை தூக்கி உள்ளார வச்சிருப்பான் ஜெயிலில், 7 வருஷம் ஜெயிலு ஒரு சாதாரண செங்கலுக்கு. அதே ஒரு அரசியல் தலைவர் செஞ்சால் இங்கே விட்டுறீங்க. அதுதான் நடக்குது இன்னைக்கு.
ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஆனால் முழுமையாக போடுறாங்களான்னு கேட்டிங்கன்னா
கிடையவே கிடையாது. அறிவார்ந்தவன் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாயங்காலம் 4 மணி வரலையும் பார்த்தீங்கன்னா 36% 46% தான் இருக்கும். திடீர்னு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 76% பண்ணிக்கும். எப்படி வந்தது? எல்லாம் கள்ள ஓட்டு, இல்லைன்னா இவங்க போடுற ஏதோ ஜிமிக்ஸ் நம்பர், அவ்வளோதான்.
இப்போ மக்கள் கண்டிப்பாக ஓட்டு
கண்டிப்பாக ஓட்டு போடணும் சார். ஒவ்வொரு குடிமகனும் கண்டிப்பாக ஓட்டு போடணும். ஆனால் ஓட்டு போட்டால் கூட வேலை தேவையில்லை. ஏன்னா இவங்க தான் நம்மளை முடிவு பண்ணியாச்சு. இப்போ எகைன் அப்படின்னா அப்போ நான் ஏன் ஆரம்பத்தில் சொன்னேன் மோடி வருவாருன்ட்டு? எல்லாம் ப்ரீ பிளான்டு, அது ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி.
பிரதமர் ராகுல் தான் வருவார்.
எப்படி சொல்றீங்க?
எல்லாம் நார்த் சைடெல்லாம் வந்து எதிர்ப்பு இருக்குது bjpக்கு.
மோடி தான் நல்லா பண்றதா சொல்றாங்களே.
மோடி என்ன இந்த பக்கம் ஒன்றும் பண்ணலையே, தெற்க பண்ணலையே. ஆமாம்.
சரி, ஸ்டாலின் வந்து துணை பிரதமராக வருவார்னு சொல்றாங்க.
அது தெரியாது, அது தெரியாது.
உதயநிதி ஸ்டாலின் வந்து நல்லா பண்றாருங்களா?
நல்லா பண்ணுறாரு.
உங்க தொகுதி எம்பி கேண்டிடேட் யாரு?
MP TR Balu.
ஜெயிப்பாரா கண்டிப்பா?
கண்டிப்பாக.